கொரோனா இயற்கை மனிதனுக்கு கற்றுத்தந்த பாடம். இந்த பாடத்தை மற்ற பாடங்களைப் போல் கற்றுக்கொண்டு மறந்து போய்விடுவானா என்றால் நிச்சயமாக மறந்து போய்விடுவான். இதிலிருந்து என்னவெல்லாம் கற்றுக்கொள்ள முடிந்ததோ அத்தனையும் அவன் கற்றுக்கொண்டு சீராகினான் என்று சொன்னால் இன்னொரு முறை கரோனா வந்தால் அவனால் எதிர்கொள்ள முடியும். ஆனால் கற்றதை மறந்து போய்விடுகின்ற இனம்தான் மனித இனம். உலகத்தில் இயற்கையை விட மனிதனுடைய அறிவு மிக பெரியது என்று நினைத்த பொழுது இயற்கை இல்லை இல்லை, இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான், அவனுக்கு கீழே இயற்கை என்று ஒன்று இருக்கிறது, நாங்கள் சொல்லுகிறோம் உன்னுடைய அறிவிற்கு மேலாக நாங்கள் இருக்கிறோம் என்று மீண்டும் நிரூபித்து காட்டியிருக்கிறது. எதையெல்லாமோ இவன் அறிவு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனால் கண்ணுக்கு தெரியாத ஒரு தீதுண்ணி இவனை கண்ணாமூச்சி ஆட வைக்கிறது. இந்த கண்ணாமூச்சி விளையாட்டில் இவன் கண் திறந்து பார்த்தபோது தெரிந்ததெல்லாம் என்ன தெரியுமா? மரண ஓலங்கள். இந்த மரண ஓலங்களை இவன் பார்த்த பிறகும் இவன் மனது திருந்திருப்பானா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. மனிதம் செத்துவிட்டது என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது இந்த corona virus. ஆம், தன் உயிரை பணயம் வைத்து மருத்துவர்களும் செவிலியர்களும் மருத்துவ பணியாளர்களும் மற்ற பணியாளர்களும் இந்த நோயாளிகளை காக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற பொழுது தன் உயிரையே இழக்கிறார்கள். தன் உயிரை இழந்த மருத்துவர்களை அடக்கம் செய்யும் பொழுது இவன் அறிவாற்றல் மிக்க மனிதன். இந்த அறிவாற்றல் மிக்க மனிதன் அறியாமையில் சிக்குண்டு அந்த மருத்துவர்களை புதைப்பதற்கு கூட இடம் கொடுக்க மறுக்கிறான் என்று சொன்னால் இவன் மனிதன் இல்லை, மிருகமாக இவனை சித்தரிக்க முடியாது. காரணம், மிருகம் மனிதனை விட மிக உயர்ந்தது. இவன் எந்த ஜந்துக்குள்ளும் அடங்க மாட்டான். மனிதர்களே, கொஞ்சம் புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் தொடக்கத்தில், இந்த இரண்டாயிரத்தி இருபதினுடைய தொடக்கத்தில் உங்களுக்கு சொல்லிவிட்டு போகப் போகிறது இந்த corona virus. இதற்கு மேலும் நீங்கள் சேர்த்து வைப்போம், சேர்த்து வைப்போம், சேர்த்ததற்கு மேல் சேர்த்து வைப்போம் என்று நீங்கள் போய்கொண்டே இருந்தார்கள் என்று சொன்னால் பணத்தை பார்த்து வருவதல்ல இந்த வைரஸ், குணத்தை பார்த்து வருவதல்ல இந்த வைரஸ். பணமும் பார்க்காது, குணமும் பார்க்காது, நிறமும் பார்க்காது, சாதியும் பார்க்காது, மதமும் பார்க்காது, மொழியும் பார்க்காது என்பதை உலகளவில் நிரூபித்து காட்டியிருக்கிறது. எபோலா வந்தால் ஆப்பிரிக்கா தான், சார்ஸ் எங்கோ வந்துவிட்டது, மெர்ஸ் எங்கோ வந்துவிட்டது என்று நாம் திகைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு மொத்த உலகத்தையும் ஆட்டி படைத்திருக்கிறது ஒரு தீதுண்ணி என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான் என்பதை. அந்த இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும், நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த கட்ட வாழ்க்கை எளிமையாக இருக்கும். வானம் வெளுத்திருக்கிறது, நதிகள் அதனுடைய தரையை பார்க்க முடிகிறது, நதிகளில் ஓடும் மீன்களை பார்க்க முடிகிறது, காற்று மாசு குறைந்திருக்கிறது, முற்றிலுமாகவே குறைந்திருக்கிறது, மலைகளின் முகடுகள் தெரிகிறது, மேகங்களுடைய கூட்டங்கள் தெளிவாக தெரிகிறது, நட்சத்திர மின்னல்கள் இரவில் பார்த்தால் கண் ஜொலிக்கிறது. இவையெல்லாம் இன்றைக்கு நடக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு சொல்லி சொல்லி பார்த்தான் இறைவன், உங்களுக்கு சொல்லி சொல்லி பார்த்தான். இயேசுவை அனுப்பினான், நபிகள் நாயகத்தை அனுப்பினான், பகவத்கீதைக்காக கிருஷ்ணரை அனுப்பினான், புத்தரை அனுப்பினான், வள்ளலார் வந்தார், எல்லோரும் வந்தார்கள், சொன்னார்கள், மனிதா இப்படி நடந்து கொள், இப்படி நடந்து கொள்ளாதே என்று. கேட்டாயா? சமீப காலங்களில் அறிவியல் அறிஞர்கள் புவி வெப்பமயமாகிறது ஐயா, புவி வெப்பமயமாகிறது, இந்த உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது, இந்த உலகத்திலிருந்து மனித இனத்தை மட்டுமல்ல மற்ற இனங்களையும் காக்க வேண்டும், கொஞ்சம் புகையை குறைத்து விடுங்கள் என்று சொன்னான். கேட்பதற்கு அமெரிக்கா முன்வந்ததா? கேட்பதற்கு சீனா முன்வந்ததா? கேட்பதற்கு ஐரோப்பிய நாடுகள் முன்வந்ததா? கேட்பதற்கு இந்தியா முன்வந்ததா என்று சொன்னால் எந்த நாடும் முன்வரவில்லை. நாங்கள் தொழிற்சாலை கட்டுவோம், வானத்தை நாங்கள் கரும்புகையாக வந்து சூழச் செய்வோம், எங்களுக்கு ஓசோனை பற்றி கவலை இல்லை, கடலை பற்றி கவலை இல்லை, எங்களுக்கு நதிகளை பற்றி கவலை இல்லை, மலைகளை பற்றி கவலை இல்லை, மரங்களை பற்றி கவலை இல்லை, ஏன் மனிதர்களை பற்றி கவலை இல்லை, எங்களுக்கு கவலையெல்லாம் எங்கள் பணப்பெட்டி நிறைய வேண்டும் என்பதற்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பணம் வந்தால் போதும், பதவி வந்தால் போதும், பட்டம் வந்தால் போதும், நான் பிரதமராக இருக்க வேண்டும், நான் அதிபராக இருக்க வேண்டும், நான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று உலக நாட்டு தலைவர்களெல்லாம் எக்காலமிட்டீர்களே, உங்களுடைய எக்காலத்தை எல்லாம் ஒரு கண்ணுக்கு தெரியாத தீதுண்ணி இன்றைக்கு அழித்து விட்டதையா. இனியும் எக்காலம் இடாதீர்கள், இனியும் எக்காலம் இடாதீர்கள், இனியும் வந்து தெனாவட்டாக இருக்காதீர்கள். இன்றைக்கும் சொல்லுகிறேன், இனி இந்த ஆணவ பேச்சை விட்டு விடுங்கள். இயற்கை மூன்று மாதம் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக உங்களுக்கு இந்த தீதுண்ணியை வழங்கியது என்று தான் நினைக்க தோன்றுகிறது. இயற்கை இப்பொழுது தற்காத்து கொண்டிருக்கிறது. இந்த தற்காத்தல் கூட அடுத்தடுத்த தலைமுறை நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக சொல்லி பார்த்தது, நீங்கள் கேட்கவில்லை. இருந்தாலும் தான் பெற்ற பிள்ளைகளாயிற்றே, இறைவன் நினைத்தான், தான் பெற்ற பிள்ளைகளாயிற்றே, இந்த பிள்ளைகள் மொத்தமாக அழிந்துவிடக்கூடாது, சிறுதுளியாவது அழிந்தாலும் பரவாயில்லை, மொத்தமாக அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த தூதியின் தீதுண்ணியின் வடிவில் நமக்கு பாடம் சொல்லியிருக்கிறான். இனியும் நீங்கள் இப்படி நடக்காதீர்கள்.
வானத்தை கொஞ்சம் இயற்கையாக வையுங்கள், நதிகளை கொஞ்சம் இயற்கையாக வையுங்கள், மலைகளை கொஞ்சம் இயற்கையாக வையுங்கள், புகையை கொஞ்சம் குறைத்து விடுங்கள், புகையை கொஞ்சம் கரியமில வாயுவை கொஞ்சம் குறைத்து விடுங்கள். மீண்டும் மன்றாடி கேட்கிறேன், புவி வெப்பமயமாதலை தடுத்து விடுங்கள். இந்த வைரஸில் இருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ஏராளம் இருக்கிறது. எல்லோரும் சொன்னார்கள், நாம் கேட்பதற்கு தயாராக இல்லை. ஒரு தீதுண்ணி சொல்லியிருக்கிறது, மனித உயிர் என்பது மகத்தானது. ஆனால் அந்த மகத்தான மனித உயிர் இன்றைக்கு பயத்தின் உச்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. காகமோ நரியோ பூனையோ எலியோ சிங்கமோ ஈயோ எறும்போ உயிருக்கு ஒருபோதும் பயந்து ஓடியதில்லை. நாம் பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். பயம் நம் நெஞ்சில் குடிகொண்டு விட்டது. தைரியம் பேசிக் கொண்டிருந்தோம். இந்த தீதுண்ணியே எதிர்க்க முடியாத நம்மால் செவ்வாய் கிரகத்தில் போய் வாழப்போகிறோம் என்று லட்சக்கணக்கான கோடிகளை இறைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, இது நியாயம்தானா என்பது என்னுடைய கேள்வி. நிலவுக்கு போய் நாங்கள் வீடு கட்டப் போகிறோம் என்று சொல்லுகிறீர்களே, இது நியாயம்தானா என்ற ஒரு கேள்வி. இங்கே இருக்கின்ற தீதுண்ணியை உங்களால் எதிர்க்க முடியாத போது உங்களுக்கு ஏன் இந்த வீண் வேலை? நினைத்து பாருங்கள். சக மனிதனுக்கு உணவளியுங்கள், சக மனிதனுக்கு சுகாதாரம் அளியுங்கள், சக மனிதனுக்கு இருப்பிடம் அளியுங்கள், போரற்ற ஒரு சமாதான உலகத்தை படையுங்கள். பொருளாதாரம் சீரழிந்து விடும், பொருளாதாரம் சீர்ந்து சீரழிந்து விடும் என்று கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, மனிதன் இருந்தால்தான் மன்னன். மனிதன் இல்லை என்று சொன்னால் அங்கே நாடு இருக்காது, நிலம் இருக்கும், அங்கே நாடு என்ற ஒரு பெயர் இருக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மனிதனை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் மனித நேயத்தை காப்பாற்றுங்கள்.